வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அன்பு நேயர்களே, உங்களோடு பேசி மகிழ்ந்து சந்தோஷம் அடைகிறது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். ஏன்னு கேட்டால், இந்த ரிஷபராசி நேயர்களுக்கோடு பேசுவதென்றாலே அது ஒரு அற்புதமானது. பெண்கள் என்றால் ராஜக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் போல இந்த பெண்கள் பிறந்தால் ரிஷபராசியில்தான் பிறக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய உடல் வாகு, மனவாகு, அவர்களுடைய உணவு வகைகள், அவங்களுடைய ஆடை ஆபரணங்கள் இவையெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு கம்பீரமாக இருக்கும், ஒரு ராஜ அம்சமாக இருக்கும். ஜூலை மாதத்தில் பிறந்து ரிஷபராசியாக இருந்து அது பெண்களாக இருந்தால் மிக மிக அற்புதமானவர்கள். ஆனால் மனதுக்குள்ளே அழக்கூடியவர்கள், தன்னுடைய சிந்தனையை யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று நீங்கள் விரும்பக்கூடியவர்கள். இப்போ நீங்கள் நம்பி சொல்கிறவங்க நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்களா என்பதுதான் உங்களுக்கு அதிக சூழல். அதற்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை எடுக்க வைத்து எங்கள் மூலம் பேச வைத்தீங்கன்னா உங்களுடைய வரலாற்றை நாங்கள் அவ்வளவு தெளிவாக என்ன, பெரும்பாலும் பொருளாதாரம் தான் உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். உடலோ அன்போ பாசமோ இவையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட பொருளாதாரம் ஏன் எனக்கு இப்படியெல்லாம் ஆகுது என்ற கேள்வியில் தான் இருப்பீங்க. உங்களுடைய அறிவாற்றலை பொறுத்த வரையும் எஸ்ஆர் நோ ஒண்டி இல்லை அப்படி பேசக்கூடிய ஒரு நபர்கள், அது கிருத்திகை நட்சத்திரத்திலிருந்து உள்ளவங்க இருப்பாங்க. அடுத்தது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க ரிஷபராசியில். அவங்க வந்து இந்த ஜூலை மாதத்தில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் துரு துரு துருன்னு இருப்பாங்க, அவசரப்படுவாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், செய்யணும், நல்ல பேரை அதை அவங்களுக்கு சொல்லிவிட்டு கொடுத்துட்டு நல்ல பேரை கெட்ட பேரை ஆக்கிக்கிட்டு அவதிப்படுவாங்க. இவங்கள்ட்ட இந்த முதல் ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களோட நடை உடை பாவனையே அற்புதமாக இருக்கும். தனி ஒரு பிரிவாக இருப்பாங்க. ஏனெட்டால் அந்த ஜூலை மாதத்தில் பிறந்து அந்த ரிஷப ராசியை தன்னுடைய லக்னமாகவோ ராசியாகவோ கொண்டிருந்தால் அவங்களுடைய அற்புதமான பயணப்பாதை, வாழ்க்கையின் பயணப்பாதை அற்புதமாக இருக்கும். இவர்களை தேடி வந்து பலர் உதவுவாங்க. யார் எப்படி உதவுனாலும் பொருளாதாரத்தை முன்வைத்து உங்களோட பழக்க வழக்கம் இருந்தாலும் இவங்களுக்குன்னு ஒரு ஒழுங்குமுறை வச்சுருப்பாங்க, சமூக ரீதியான ஒழுங்குமுறை வச்சுருப்பாங்க. அதனால் அந்த ஒழுங்குமுறைக்கு கட்டுப்பட்டவங்களோட மட்டும்தான் இவங்களோட பயணப்பாதை அற்புதமாக இருக்குமே தவிர அவங்க ரொம்ப அனாவசியமாக இவங்களை வச்சுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இவங்க நடவுடை பாவனை மட்டுமல்லாமல் இவங்க வீடு வாசல் இருக்கிற இடம் இவைகள்லாம் வந்து மிக மிக அற்புதமாக இருக்கும். இவங்க போகிறாங்கன்னா ஒரு வாசம் அவங்க மேலே, ஒரு மல்லிகை மலர் வாசம், இதுபோல் வாசனை திரவியங்களோடு கூடிய வாழக்கூடியவர் தான் ஜூலை மாதத்தில் ரிஷபராசியில் பிறக்கக்கூடிய பெண்களும் சரி. ஆண்கள்கிட்ட வந்து ஒரு கம்பீரமான ஒரு சூழல் இருக்கும். ஆனால் அவங்கள்ட்ட ஒரு வசீகர குணம் இருக்கும். இந்த வசீகர குணத்தின் மூலமாக தான் இவர்கள் சமூகத்தில் பொருளாதாரத்தை ரொம்ப அற்புதமாக செயல்படுத்துவாங்க. அவங்க அந்த ஜென்டில்மேன் சொல்லுவாங்களே அது மாதிரி டைப்பு. இவங்களோட நடவடை பாவனை எல்லோருக்குமே பிடிக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆகையினால இவங்களை வந்து ஒருத்தவங்க நாடி வந்தாங்கன்னா அவங்களையும் வாழ வைப்பாங்க, அதுக்குள்ளே இவங்களும் வாழ்வாங்க. இவங்க வாழ்கிறது தெரியாது, மற்றவங்களை வாழ வைக்கிறது தெரியும். அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யமான நிலைப்பாடுகள் இருக்கும். இவங்களுடைய படிப்பு, அறிவு, தெளிவு இவைகள்லாம் சார்ந்திருக்கும். இது முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு வயதிற்கு ஏற்றாற்போல் மனநிலை இருக்கும். ஆனால் இந்த மாதம் முப்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க படுகின்ற அவஸ்தையை யாருக்கிட்ட போய் சொல்கிறது தெரியாத இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் உதவிட்டு கடைசியில் இவங்க உபத்திரத்தில் மாட்டிக்குவாங்க. இவங்க வந்து பிறருக்காக உதவ போய் கடைசியில் அவங்க என்ன செய்வாங்கன்னா வேறு விதமாக எடுப்பாங்க. ஆகையினால் இவங்க வெளியில் சொல்ல முடியாத உள்ளேயே புழுங்கிக்கிட்டு இல்லறத்துக்குள்ளே ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அதே நேரத்தில் பிஸ்னஸில் இருந்தால் கூட அவங்களோட சூழ்நிலைகள் ரொம்ப வேதனைக்கு உரியதாக இருக்கும். அவங்கெல்லாம் அவங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து வானமண்டலத்துக்கும் பூமிக்கும் நீங்கள் வந்த உங்கள் கதையை கேட்டு பாருங்கள். உங்களுக்கு அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் வீடியோ ஆடியோலாம் போட்டு உங்களுக்கு கொடுத்து இப்படி தான் நீங்கள் போகணுன்ற ஒரு ப்ரோக்ராமையும் பண்ணி நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அதே நேரத்தில் இந்த ரிஷபராசியில் வந்து செவ்வாவோட ஆதிக்கம் உள்ள நட்சத்திரமாக அதுக்குள்ளே இருக்குது. அப்போது அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா மிருகசிரீடம் நட்சத்திரம் வந்து மிக அற்புதமான நட்சத்திரம், சிரசு கூடைய நட்சத்திரம். அதில் சரிபாதி ரிஷபராசியில் உட்காந்துருது, சரிபாதி மிதுன ராசியில் உட்காருது. இந்த மாதத்திற்கான பலனை நீங்கள் பார்க்கும்போது பாதி நல்லதும் பாதி கெட்டதுமாக நடக்கும். நில சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், நில சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் பேச வேண்டி வரும், அது சம்பந்தமான டாக்குமெண்ட்டை தேட தேட வேண்டியது வரும். உங்களுடைய பயணப்பாதையில் உங்கள் பெற்றோர்கள், சகோதரர்கள் அவர்கள் சார்ந்த விஷயங்கள் இது வரும். படிப்பு சம்பந்தமான விஷயத்தில் ஒரு இடம் விட்டு வேறொரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆகையினால் ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் ரிஷபராசியை மையமாக கொண்டு வாழக்கூடிய மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆலோசனை கண்டிப்பாக தேவை. இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான பிரச்சனை, இபி பிரச்சனை வரும். அதே நேரத்தில் வண்டி வாகனத்தில் பிரச்சனை வரும். உங்களுடைய எண்ணங்கள் நிதானமாக சென்றால் நீங்கள் அற்புதமாக செல்வீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக மாறிவிட்டால் அதில் பல இன்னல்களும் துயரங்களும் வரும். ஆகையினால் மிருகசிர நட்சத்திரத்தை சார்ந்த ஒன்று ரெண்டு பாதத்துக்குடையவர்கள் ஒரு விதமான கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். மூணு நாளுக்குடையவர்கள் அவர்களுடைய பயணப்பாதை என்ன சொல்வது என்ன செய்வதென்று தெரியாது, முடிவு தெரியாத அவங்க அவஸ்தைப்படுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழக்கூடிய மிருகசிர நட்சத்திரத்திலையும் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் வாழக்கூடியவங்க எவ்வளவு அருமையாக இருந்தாலும் கூட பல சிக்கல்களில் சிக்குவதற்கான சூழ்நிலை இருப்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கும் எல்லாமே அடிப்படை கணக்கு தான். அந்த அடிப்படை கணக்கின் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் கூறுகின்ற மெத்தேடு நிறைய இருக்குது. நாடி ஜோதிடம் இருக்குது, எண்கணிதம் இருக்குது, வாஸ்து சாஸ்திரம் இருக்குது. இது மாதிரி எண்ணற்ற பிரிவுகளின் மூலமாக ஒரு கருத்தை எடுத்து வராங்க. அந்த ஒரு கருத்து உங்களை சார்ந்த கருத்தாக இருக்கிறது. அப்போ தான் நீங்கள் என்னை சார்ந்து எண் கணிதத்தின் மூலமாக எப்படி பார்க்கலாம், என்னுடைய நாடி ஜோதிடத்தில் கையெழுத்து ஜோதிடம் எத்தனையோ வகைகள் இருக்குது. எந்த வகையில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டாலும் நீங்கள் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்ட அந்த எண்ணுக்கு நீங்கள் கேள்வி கேட்டால் அதற்கான பதிலை தர எங்களால் முடியும், தெளிவுபடுத்த முடியும். நீங்கள் தெளிவாக இருந்தால், உங்களை பாதுகாத்தால் அதற்கான இந்த முயற்சியை செய்கின்ற நியூ ஜென்ரேஷனுக்கு ஒரு பெருமையாகவும் அது செய்ததற்கு ஒரு ஆதாரபூர்வமான விஷயமாகவும் இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்களுடைய தொடர்பானது உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து தெளிவுபடுத்துகின்ற அந்த சார்ட்டின் மூலமாக நிறைய நுட்பங்களை இன்றைய கால சயின்ஸு பிரகாரம் நாங்கள் ஆடியோ வீடியோ எல்லாத்தையும் போட்டு உங்களுக்கு கொடுத்து நாங்கள் தெளிவுபடுத்துவதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.